கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன், ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த மத்தேயு நற்செய்தியாளர் பத்தாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஓநாய்களுக்குள்ளே ஓநாயை அனுப்புவது அல்ல. ஓநாய் என்பது ஒரு எதிர்ப்பு, ஆடு என்பது அன்பு. இப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே உங்களை அனுப்புகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அன்பை தரித்தவர்களாக இந்த உலகத்துக்குள் செல்ல வேண்டும். ஆடு ஆடுகளைப் போல. இந்த உலகம் ஓநாய், அதாவது எதிர்ப்பு தான் ஓநாய். எதிர்ப்புகள் நமக்கு இருக்கும், அதை அன்பால் சாதிக்க வேண்டும் என்றுதான் இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாமும் எதிர்ப்பாளர்களாக, இந்த உலகமும் நமக்கு எதிர்ப்பாளர்களாக இருந்தால் கிறிஸ்துவை வெளிப்பட வாய்ப்பே வெளிப்படுத்த வாய்ப்பே கிடையாது. ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் எதற்கு நமக்கு மையப்படுத்துகிறது, எதை புரிய வைக்கிறது என்ப என்றால், இந்த உலகத்திலே எதிர்ப்புகள் இருக்கும், நமக்கு விரோதமான ஆயுதங்கள் இருக்கும், அதையெல்லாம் அன்பு என்ற ஆயுதத்தின் மூலமாக முறியடிக்க வேண்டும் என்றுதான் இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. ஆனாலே அன்பு உள்ளவர்களுக்கு அன்பை செலுத்த அவசியம் இல்லை. எங்கெல்லாம் எதிர்ப்புகளும் எங்கெல்லாம் விரோதங்களும் எழும்புகிறதோ அங்கெல்லாம் அன்பை செலுத்தி கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்ற போது கடவுள் அதை பெருமைப்படுகிற பெருமைப்படுகிறவராக, மகிமை அடைகிறவராக, நீங்களும் நானும் அவருக்கு பிடித்தமான பிள்ளைகளாக இருப்போம் என்பதிலே சந்தேகம் இல்லை. அதனாலே இந்த செய்தியின் மூலமாக நாம் ஓநாய்களுக்குள்ளே ஆடுகள் போகிறது போல சர்ப்பங்கள் போல வினா உள்ளவர்களாக, புறாக்கள் கபடற்ற உள்ளங்களாக. அப்போ சர்ப்பம் என்பது வினா உள்ளது, புறா என்பது கபடற்றது, ஓநாய் ஆடு, இதெல்லாம் நாம் பொருத்தி பார்க்கின்ற போது நாம் புறாவை போல ஆடுகளைப் போல இந்த உலகத்திலே நாம் செயல்படுவோம். கிறிஸ்து நம்மிலிருந்து வெளிப்படுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.